Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே ஜெபத்தால் இணைவோம் நிகழ்ச்சியிலே இந்த நாளிலே ஆண்டவர் நமக்காய் கொடுக்கிறதான வாக்குத்தத்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவரான கர்த்தர், உயர்த்தும் கர்த்தர். கர்த்தருக்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஆமாம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு முன்பாக உங்களை தாழ்த்த வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக உங்களை உயர்த்தினால் அவர் உங்களை தாழ்த்தி விடுவார். கர்த்தருக்கு முன்பாக உங்களை தாழ்த்தும் போது அவர் உயர்த்துவார். பிரியமானவர்களே, உலக பிரகாரமான காரியங்களுக்கு முன்பாகவோ மனிதர்களுக்கு முன்பாகவோ பெரிய தலைவர்களுக்கு முன்பாகவோ உங்களை தாழ்த்துவதல்ல, நம்மை உண்டாக்கின ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தும் பொழுது அவர் நம்மை உயர்த்த சித்தமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருடைய பலத்த கைகளுக்குள் அடங்கியிருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி அவருடைய கரங்களுக்குள் அடங்கி இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அப்பொழுது நாம் உயர்த்தப்படுவோம். பிரியமானவர்களே, நம்மை உயர்த்தும்படியாக கர்த்தருக்கு முன்பாக இப்பொழுது நாம் நம்மை தாழ்த்துவோம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, அப்பா அந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி ராஜா. தேவரீர் இந்த வேலையில கொடுத்த இந்த நல்ல வசனத்துக்காக நன்றி. தன்னை உயர்த்துகிறவன் எவனோ அவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவன் உயர்த்தப்படுவான் என்று இந்த வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ஆம் தகப்பனே, உம்முடைய பலத்த கைகளுக்குள்ளாக நாங்கள் எங்களை தாழ்த்தி அடங்கி இருக்கும் பொழுது எங்களை உயர்த்த நீர் வல்லவராயிருக்கிறீர். அப்பா, நாங்கள் அனைவரும் கர்த்தாவே உம்முடைய கரங்களுக்குள் அடங்கி இருக்கும்படியாக கிருபை செய்ய வேண்டுமாய் செபிக்கிறேன். உலக பிரகாரமான காரியங்களுக்கு அல்ல ராஜா, மனிதர்களுக்கோ மற்றவர்களுக்கோ நாங்கள் எங்களை தாழ்த்துவது அல்ல ராஜா, உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்தும்படியாக நீ சித்தம் வைக்க வேண்டுமாய் செபிக்கிறேன். உம்முடைய கைகளுக்குள்ளாக நாங்கள் அடங்கி உம்மால் நாங்கள் உயர்த்தப்பட வேண்டுமா எங்களை தாழ்த்துகிறோம் ராஜா. இந்த வேளையில எங்களை உயர்த்தும், நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தாவே, ஒவ்வொருடைய எளிமைகளையும் சிறுமைகளையும் தாழ்மைகளையும் அப்பா அவர்கள் எண்ணி மனம் நொந்து போகாதபடிக்கு தேவரீர் நீ உம்முடைய கரங்களுக்குள்ளாக அடங்கி இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் உயர்த்த வேண்டுமாய் செபிக்கிறேன். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.